Operation Sindoor நடவடிக்கையை தொடர்ந்து இந்தியாவுக்கு எதிராக தாக்குதல் நடத்திய பாகிஸ்தான் முதன்முறையாக சீனாவில் தயாரிக்கப்பட்ட PL-15 நீண்ட தூர வானிலிருந்து வான் இலக்கை தாக்கும் ஏவுகணையை செலுத்தியது. JF-17 போர் விமானத்தால் ஏவப்பட்ட இந்த சீனாவின் ஏவுகணையை இந்தியா வானிலேயே இடைமறித்து சுட்டு வீழ்த்தியது. ரஷ்யாவின் S-400 மற்றும் உள்நாட்டிலேயே உருவாக்கப்பட்ட ஆகாஷ் தீர் போன்ற ஒருங்கிணைந்த வான் தடுப்பு அமைப்புகள் மூலம் பாகிஸ்தானின் ஏவுகணை தாக்குதல்களை இந்தியா வெற்றிகரமாக தடுத்தது. முதன்முறையாக போரில் சீனாவின் PL-15E ஏவுகணை சுக்கு நூறாக நொறுங்கி தோல்வியை கண்டிருக்கிறது. பஞ்சாபின் ஹோஷியாபூரில் முழுமையாக சேதமடையாத PL-15 ஏவுகணை மீட்கப்பட்டது. துருக்கியின் இஹா மற்றும் சோங்கார் ட்ரோன்கள் உட்பட மீட்கப்பட்ட சீனாவின் PL-15E ஏவுகணை இடம்பெற்றிருந்த காணொலியை இந்திய விமானப்படை வெளியிட்டது. சீனாவின் PL-15E ஏவுகணையின் தோல்வி உலக அளவில் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. மேலும் சேதமடைந்த PL-15E ஏவுகணை வெடிக்காத நிலையில் மீட்கப்பட்டிருப்பது மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படுகிறது. PL-15E ஏவுகணை கிடைத்திருப்பது இந்தியாவுக்கு வெறும் போர் வெற்றி மட்டுமல்ல, இது ஒரு மூலதன வெற்றியாக அமைந்திருக்கிறது. ரகசிய ஆயுத கிடங்கிற்கு போகாமல் PL-15E காணும் வாய்ப்பு கிடைக்கும் என நினைக்கவில்லை என்று அமெரிக்க ராணுவ ஆய்வாளர் ஜான் ரிச் தனது எக்ஸ் தளத்தில் ஆச்சரியத்துடன் பதிவிட்டிருந்தார். இதன் காரணமாக அமெரிக்கா, பிரிட்டன், ஆஸ்திரேலியா, கனடா மற்றும் நியூசிலாந்து ஆகிய 5 நாடுகள் ஒருங்கிணைந்து PL-15E ஏவுகணையின் உட்பகுதிகளை ஆராய விருப்பம் காட்டுவதாக தகவல்கள் வெளியாகியிருக்கிறது. பிரான்ஸ் மற்றும் ஜப்பான் போன்ற நாடுகளும் தங்களுடைய மேம்பட்ட ஏர் டு ஏர் ஏவுகணை தயாரிப்பில் ஈடுபட்டு வருகின்றன. இந்தியாவின் ரஃபேல் விமானங்களில் பிரான்சின் மெடியார் ஏவுகணை பொருத்தப்பட்டிருக்கிறது. இது PL-15Eக்கு முக்கிய போட்டி ஏவுகணையாகும். அதேபோல் சீனாவின் எந்த வான்வழி தாக்குதல்களையும் சமாளிக்கும் வகையில் தனது விமானப்படையை ஜப்பான் மேம்படுத்தி வருகிறது. எனவே இரு நாடுகளும் PL-15E திறன்களை அறிந்து கொள்ள முயற்சி செய்கிறது. PL-15E ஏவுகணையின் ரேடார் கையொப்பம், மோட்டார் அமைப்பு, வழிகாட்டி தொழில்நுட்பம் மற்றும் செயல்பாட்டில் மின்னணு ஸ்கேன் தகவல்கள் ஆகியவற்றை ஆய்வு செய்ய இந்நாடுகள் ஆர்வம் காட்டுவதாக கூறப்படுகிறது. PL-15 என்பது சீனா ஏர்போர்ன் ஏவுகணை அகாடமி தயாரித்த காட்சிக்கு அப்பாற்பட்ட ஏர் டு ஏர் ஏவுகணையாகும். PL-15 அதிகபட்ச செயல்பாட்டு வரம்பை கொண்டிருக்கும் ஏவுகணையாகும். 200 முதல் 400 கிலோமீட்டர் வரை சென்று தாக்கக்கூடிய திறன் கொண்டதாகும். இது மேக் 4 விட அதிக வேகத்தில் பயணிக்கக்கூடிய ஏவுகணை. J-20, J-16, J-10C, J-11B மற்றும் JF-17 விமானம் உட்பட பல தளங்களில் இருந்து செலுத்தக்கூடிய வகையில் PL-15 ஏவுகணை வடிவமைக்கப்பட்டிருக்கிறது. மேம்பட்ட J-20 stealth 4 விமானத்தில் 4 PL-15 ஏவுகணைகளை சுமந்து செல்ல முடியும் என்று கூறப்படுகிறது.
அமெரிக்காவில் தயாரிக்கப்பட்ட எய்ம் 120D ஏவுகணை சுமார் 160 கிலோமீட்டர் தூரம் வரை சென்று தாக்கும் நிலையில் PL-15 அதைவிட அதிக தூரம் மற்றும் அதிக வேகத்தில் செல்லக்கூடியதாகும். மேலும் 200 கிலோமீட்டர் வரம்பு வரை மட்டுமே செல்லக்கூடிய பிரான்சின் மெட்டியோர் ஏவுகணையை விட அதிக திறன் கொண்டதாகும். இதில் மெட்டியோர் ஏவுகணைகளை இந்தியா தனது ரஃபேல் விமானங்களில் பொருத்தியிருக்கிறது. இருப்பினும் PL-15 ஏவுகணைகள் விரைவான வேகத்தையும் நீண்ட இலக்குகளை தாக்கும் திறனையும் கொண்டுள்ளதாக கூறப்படுகிறது. PL-15 ரக ஏவுகணைகளின் தாக்குதல்களை எதிர்த்து அழிக்கும் வகையில் ரஷ்யாவின் R-37M ஏவுகணைகளை வாங்கும் திட்டத்தை இந்திய விமானப்படை பரிசீலித்து வருகிறது. ரஷ்யாவின் R-37M ஏவுகணைகள் 300-இலிருந்து 400 கிலோமீட்டர் தூரத்தில் உள்ள இலக்குகளை தாக்க முடியும். PL-15E வருகையால் அமெரிக்கா AIM 260 JATM எனும் புதிய ஏவுகணை தயாரிப்பை விரைவுபடுத்தியிருக்கிறது. இது PL-15E விட வலிமையானதும் நீண்ட தூர மற்றும் மின்னணு தாக்குதல்களுக்கு எதிரானதுமாகும். ஆபரேஷன் சிந்தூரில் இந்தியாவின் வெற்றி சீனாவுக்கு அவமானமாக முடிந்திருக்கிறது. அதிலும் சீனாவின் PL-15E ஏவுகணை முழுமையாக இந்தியாவின் கையில் கிடைத்திருப்பது ஒரு வரப்பிரசாதமாகும். வெடிக்காத ஏவுகணையை ஆராய்ச்சி செய்வதால் மிகவும் மேம்பட்ட ஏர் டு ஏர் ஏவுகணைகளில் சீனா பயன்படுத்திய தொழில்நுட்ப நுண்ணறிவை கண்டுகொள்ள முடியும் என்று சர்வதேச ராணுவ விஞ்ஞானிகள் தெரிவித்துள்ளனர்.